அஞ்செட்டி அருகே மது பாட்டில்கள் விற்பனை செய்தவர் கைது. நூத்தி நாற்பத்தி நான்கு மது பாட்டில்கள் போலீசார் பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அஞ்செட்டி அருகே உள்ள நாட்றம்பாளையம் அரசு மதுபான கடையில் இருந்து நேற்று இரவு டாஸ்மாக் மதுபானத்தை கள்ளத்தனமாக விற்பதற்காக எடுத்துச் சென்ற தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் நாகராஜ் நாற்பத்தி மூன்று வயதான இவர் வாகனத்த சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அஞ்செட்டி போலீசார் எஸ் ஐ மோகன் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து நாகராஜிடமிருந்து நூத்தி நாற்பத்தி நான்கு மது பாட்டில்கள் பறிமுதல் செய்தனர். அப்போது விசாரணையில் இன்று பொங்கல் பண்டிகை என்பதால் அரசு மதுபான கடைகள் மூடப்படும் என்ற இந்த நிலையில் நேற்று இரவே கள்ளத்தனமாக நூத்தி நாற்பத்தி நான்கு மது பாட்டில்கள் அதாவது மூன்று பாக்ஸ் கொண்ட மது பாட்டில்களை கள்ளத்தனமாக எடுத்துச் சென்று அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்கு ஒகேனக்கல் மற்றும் ஊட்டமலை பகுதியில் கள்ளத்தனமாக விற்பனை செய்வதற்கு கொண்டு சென்றது தெரிய வந்தது. இந்த நிலையில் அவர் எடுத்துச் சென்ற மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்து கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அஞ்செட்டியிலிருந்து செய்தியாளர் வீரசாமி.